நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சதி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
ஹலோ அண்ணா, வெரி வெரி குட் மார்னிங். நல்லா இருக்கிறேன், சிறப்பா இருக்கிறேன்.
ஓகே, இன்னைக்கு போயாரே, நீங்க இன்னைக்கு லீவு போட்டுருவீங்கன்னு நினைச்சேன், ஆனா வந்துட்டீங்க. கடமை கடமை உணர்ச்சியை நான் பாராட்டுகிறேன்.
நீங்க நினைக்கிற நேரம் நான் போட மாட்டேன், நீங்க நினைக்காத நேரம் நான் போடுவேன்.
<laughs> ஓகே.
இல்ல தெரியும் தானே, அரசியல் எல்லாம் சூடு பிடிச்சிருக்கிற நேரத்துல மக்கள் எதிர்பார்ப்பினமல்லோ.
ம் ஆமா, தங்கமணி இல்லாட்டி எப்படி?
ஓ,
சக்தி அண்ணா, ரமேஷ் அண்ணா, கோஷி அக்கா விராட்டியும் பிரச்சனை இல்லை.
தங்கமணி வரானும்.
ஆ
தங்கமணிக்கு எப்படியுமே பெட்டாவில் ஒரு சிலை திறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
<laughs> அட அடிச்சுடைக்கிறதுக்கும் ஆக்கள் ரெடியா இருக்கிறேன்.
ஓகே,
சரி.
இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த விசேட கவனம் உலகின் தெற்கு நாடுகளின் குரல் மாநாட்டின் மூன்றாவது அமர்வில் ஜனாதிபதி தெரிவிப்பு என்று வீரகேசரி பிரதான தலைப்புச் செய்தியை கொண்டு வந்திருக்கு.
ம் ம்
ஜனாதிபதி அவர்கள் நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்ன
பல நாடுகளோட பேசி எப்படியாவது இலங்கையை எப்படியாவது மீட்டெடுத்துடணும், நல்ல நிலைக்கு கொண்டு வந்துடணும்னு சொல்லித்தான் அவர் பாடுபடுறார்.
ஓ, இந்த வயசுலையும் இந்த மாதிரி யோசிக்கிறதுக்கு ஒரு கட் வந்து வேணும்.
ம் ம்
அடுத்த என்ன, அவர் வந்து அந்த கோட்டா கோகமா அந்த பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்த நேரம் கூட அவருடைய வீடு எரிக்கப்பட்ட பொழுது அதை தொடர்பாக நிறைய விஷயங்கள் வந்துச்சு தானே.
ம் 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 ம்
கடைசியில பார்த்தா அந்த வீடே அவர் பேர்ல இல்லையா, அது இன்னொரு இன்னத்துக்கு இன்னொரு இடத்துக்கு எழுதி கொடுத்தாச்சு.
அப்படியோ? ஆமா ஆமா, அந்த காலத்துல வந்துச்சு. ஆமா. ம் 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 ம்
இப்படி பல விஷயங்களை பண்ணி இருக்கிற மனுஷனை அவர் சொல்றத ஓரளவுக்கு அது நூற்றுக்கு ஐம்பது அறுபது விதமாவது செய்வார் என்று சொல்லி நம்பலாம் என்று நான் நினைக்கிறேன்.
ம் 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 ஆ சரி சரி சரி.
சரியா? தங்கமணியின் தனிப்பட்ட கருத்து. ரணில் இருக்கும் போது மாற்று தெரிவு எதற்கு? அலிசாகிர் மௌலானா கேள்வி. அவரை வெற்றி பெறச் செய்வதை மக்கள் செய்யும் நன்றி கடன் என்றும் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 சரி.
உண்மையான விஷயம் என்று நினைக்கிறேன். இருபத்தி ஏழு அங்குல வாக்குச்சீட்டு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ரணிலை ஆதரிப்பதற்கு தீர்மானம், ஜீவன் செந்தில் அறிவிப்பு, விரைவில் புரிந்துணர்வு உடன்படிக்கையும் கைச்சாத்து.
ம் ம்
நேற்றைய தினம் வந்து இந்த செய்தி கசிந்தது என்ன ஜீவன் தொண்டமான் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ஆம்.
இரவில் விழுந்த குழியில் பகலிலும் விழ வேண்டாம், உண்மையை புரிந்து கொள்ளுங்கள் என்கிறார் ராஜித சேனாரத்ன.
சரி.
அப்படியான ஊமான ஓமையங்கள்.
ம்
எமது அமைச்சரவையில் இருபத்தைந்து பேர் மட்டுமே அனுரகுமார திசாநாயக்க கூறுகிறார்.
ம்
இந்த ஏ கே டி என்ன, அவர் போராடங்கள்ல எல்லாம் பயங்கரமான மக்கள் திரளாக திரளாக சேர்ந்திருந்தது பார்க்க முடிஞ்சது.
ம் ஆமா,
ஆனால் நாடே திரளுமாண்டா கேள்விக்குறிதான்.
அதுதான். அதாவது சாதாரணமாக கூட்டம் வந்து போட்டோவில் பார்க்கும்போது நிறைய கூட்டமா இருக்கும்.
நீங்க வெள்ளவத்தைக்கு போறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் நிறைய பேர் கூடுவினம்.
ஆமா, ஆனா பாருங்க, இலங்கையில இருபத்தி நாலு பேர், இருபத்தி நாலு லட்சம் பேர், என்ன ரெண்டு கோடி மே மேல இருக்காங்க தானே.
ஓகே,
இப்ப கால்ஃபேஸ்ல அம்மா என்ன சனமடான்னு சொல்லி பார்த்தா கால்ஃபேஸ்ல ஆக கூடின கொள்ளளவே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான்.
ஆச்சரியம் இல்ல அது. ஓகே,
எனவே அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை பார்த்துட்டு நாங்க ஒட்டுமொத்த சமூகத்தையும் எதிர்பார்க்கலாம் தானே.
அதுலயும் பாதி மணிக்கடையா தான் இருக்கும்.
ம்.
ஆமா, காத்து வாங்க போறாக்கள், ஆ, விடுப்பு பார்க்க போறாக்கள், அப்படித்தான் இருக்கு.
ஆ அது சரி, நான் அதான் சொல்ல வந்தேன்.
ம்.
நான் எங்கட எங்கட ஏரியாவில் வேணுமெண்டா நாங்க மாஸ்க் காட்டலாம்.
ஆமா,
ஓவராலா நாட்டுல மாஸ்க் காட்டணும்னு சொன்னா அதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும்.
கஷ்டம் தானே.
ஒரு வேட்பாளர் எவ்வளவு பணத்தை செலவிடுவது?
ம்
முன்னூறு தொடக்கம் இருநூறு ரூபாய் என யோசனைகள் முன்வைப்பு. சில தினங்களில் முடிவை அறிவிப்பதாக ஆணைக்குழு தெரிவிப்பு.
ம் ம் ம்
நம்மை விட்டுச் சென்றவர்களுக்கு மக்கள் பாடம் புகட்டுவர் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ.
ம்
அடே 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 அடே, கொஞ்சம் பயப்படுறாரா?
ம் அவர் பயப்பட்டு பிரியோசனம் இல்லை, எப்படியோ ட்ரையல் தானே இது.
அப்படியா சொல்லுங்களேன். அப்படி என்ன சரி.
ஆஹா
தேசிய முக்கியத்துவம் கருதியே ரணிலை ஆதரிக்க தீர்மானித்து நிஷாந்த் ஸ்ரீ வர்ணசிங்க வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
ஐக்கிய மக்கள் சக்தியை பிரிக்க முயற்சிக்கும் ரணில் எதிர்கட்சி முஜிபுர் ரஹ்மான் வந்து குற்றச்சாட்டு. இல்லாட்டி மட்டும் அவை பிரியவே இல்லை.
ஓகே, அதுதான் என்ன.
சரியான ஒற்றுமை.
ம்
என்ன ஐயா என்ன காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க?
ம் ம்
நாடு எங்க போய் கொண்டிருக்கு, நீங்க என்ன காய்க்கிறீங்க?
சரி,
கொஞ்சம் செருமைகளை கதைச்சிங்கன்னா நான் செருமிடுவேன்ல. ஓகே ஓகே, அப்படியா, நான் செரும போறேன்.
அது சொல்லி போட்டு சிரமம் வேணுமே. ஆ ம்
குரல் பத்திரிகை என்ன? ரணிலை விற்பனை செய்ய முப்பது வருடங்கள் முயன்றோம். இந்த கேஸ் சிலிண்டரில் கேஸ் நிரப்ப முற்பட்டால் வெடித்து சிதறிவிடும் ஐக்கிய மக்கள் சக்தி கூறுகிறது என்று பிரதானமான தலைப்புச் செய்தி வந்திருக்கண்ணே.
ம் அடேங்க அப்பா. ஆ, இப்ப எல்லாரும் தேர்தல் பிரச்சாரங்கள் ஆரம்பிச்சிருந்தாங்க தானே. எல்லா திசைகளிலும் தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிச்சிருக்கு.
கேஸ் சிலிண்டர்ல கேஸ் நிரப்ப வலிக்கிட்டா வெடிச்சு சிதறிடும்.
ம் ஓ,
சங்குல பால் ஊத்த வலிக்கிட்டா என்ன நடக்கும்?
சங்கூது பற்றும் போனுன்ற வயரம் மறந்துடும், இப்படி ஒன்றும் சொல்லலாம்.
ஓகே, அருந்திரும். பறவையின் இறகும் வந்து பிஞ்சு போயிடும்.
ஆ சரி, மக்களின் மனம் உடையாமல் பார்த்து கொண்டீங்கன்னா சரி.
இப்படியெல்லாம் இருக்குது கண்டியலோ. தயவு செஞ்சு வரலாற்று சிறப்புமிக்க தொண்டமனாறு செல்வச்சந்நிதி முருகன் கோவில் ரதோற்சவம் நேற்று வெகு விமர்சையாக நடந்திருக்கிற சன்னத்தை பாத்தீங்கண்டா, இது தேங்காய் குவியல் மாதிரி கிடக்கு தலைகள்.
ம் ம் ஓ ஆமா, ஆனா நிறைய சனம் நேற்றைய தினம் போயிருக்காங்க.
யாழ்ப்பாணத்துல தெரியும் தானே,
இல்ல, நிறைய நாளுக்கு பிறகு இப்போ வெளிநாட்டாக்கள் எல்லாரும் வந்து ஒரு ஃபுல் ஃபில்லான ஒரு ஃபீலை கொடுத்துருக்காங்க.
யாரையும் செத்த வீடுகளுக்கு போவோமோ இல்லையோ, கோயில் திருவிழான்னா நாங்கள் எல்லாரும் முன்னுக்கு தான்.
ம் அதுதானே அதுதான்.
ரணிலுக்கான மக்களின் ஆதரவு வேகம் எடுக்கிறது, வெற்றி பெறப்போவது அவரே ஜாதிக ஹெல உரிமையவின் முன்னாள் பிரதி தலைவர் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மையை உண்மை வெளிவரும் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். எப்படி எப்படியெல்லாம் கதைக்கிறோம்.
ம் ஏற்கனவே இப்ப அனுரகுமார திசாநாயக்கவும் போய் கார்டினரை சந்திச்சிருந்தாங்க, சஜித் பிரேமதாசவும் போய் சந்திச்சிருக்கார்.
ஓ ஓ
ஏற்கனவே பல கமிஷன் எல்லாம் அமைச்சவங்க, அறிக்கையெல்லாம் சமர்ப்பித்தவங்க, ஆனா ஒரு பதிலும் காணல.
ஆமா, ஆ கருத்துனாலும் இப்ப கதைக்கிறதையும் காணல.
எனவே ஆமா, அதனால இப்ப அவரும் கொஞ்சம் வெறுத்து போயிருந்தார், இவங்களோட பேசி என்ன செய்யறதுன்னு சொல்லி யோசிச்சிருப்பாரு. ஆனா இப்ப அவங்களுடைய சப்போர்ட்டை எடுக்கிறதுக்காக இப்ப எல்லாரும் போய் அவரை மீட் பண்றாங்க.
ஆ கத்தோலிக்கர்களுடைய வாக்குகள் வந்து எங்களுக்கு வேணும் தானே.
அதுதானே அதுதான். எனவே அனுரகுமார திசாநாயக்கவும் போயிருந்தார், சஜித் பிரேமதாசவும் போயிருந்தார். எல்லாரும் பிரச்சனைக்கு தீர்வு தாரம் என்று சொல்லி சொல்றாங்க.
ஆ
ஆனா வந்த பிறகு கொடுத்தாங்கன்னா சந்தோஷம்.
எல்லாம் செத்து போனதுக்கு பிறகு கொடுத்து என்னன்னா கொடுக்காம விட்டேன்.
அது சரிதான். ம்
தமிழ் பொது வேட்பாளரின் முதலாவது பிரசார கூட்டம் முல்லைத்தீவு மண்ணில் ஆரம்பம். அடே அப்பா, பயங்கரம்.
ம் இன்னைக்கு அவங்க டிஎன்ஏ ஆக்கலன்னு சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா, சுமந்திரன், சாணக்கியன், இதை விட முக்கியமான இன்னும் ஒரு சில உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து மாவை சேனாதிராஜா எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டம் ஒன்று நேற்று நடத்தியிருக்கிறாங்க.
ஓ ஓ ஓகே,
அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த தேர்தலில் யாருக்கு அவங்க சப்போர்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லி இன்னமும் சொல்லல தானே.
ஓ சொல்ல மாட்டினம்.
அந்த அவங்க அந்த வாக்கு, அதாவது பிரச்சார அட்டை அல்லது அந்த அவங்களுடைய கொள்கை பிரகடனத்தின் பின்னர் நாங்க தீர்மானிப்போம் இருக்காங்க.
ஓ ஆஹா முல்லைத்தீவு வற்றாப்பளை ஓ வற்றாப்பளை செந்தமிழ் விளையாட்டுக் கழக மைதானத்துல தான் வேற முதலாவது பிரசார கூட்டம் வந்து இடம்பெற போகுது.
எலெக்ஷனும் முடிய போகுது.
சரியா?
ஆஹா ஹா ஹா
ஓகே. பொலிகண்டி முதல் பொத்துவில் வரை பொது வேட்பாளருக்கு பிரசார ஆதரவு பிரசாரம் சகல மாவட்டங்களிலும் கூட்டங்கள் நடக்க போயின போல.
ம் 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 அநியாயம் காசனா.
ஆ ஒண்டா தொடங்கிருவினம் நடக்கிறதுக்கு யூடியூபர்ஸ் நடக்கிறவன்டா அவை வருமானத்துக்காக, இவன் என்னதுக்கு நடக்கிறவன் தெரியல.
ஓஹோ, அது சரிதான். ம்
ஜனாதிபதி தேர்தலில் ஈட்டோகா ரணிலுக்கு ஆதரவு என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம்
தேர்தல் பிரசாரத்திற்கு பிரதான நான்கு கட்சிகளுக்கு மூவாயிரம் கோடி ரூபாய் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
ஓஎம்பி அலுவலகத்தில் அதிகாரிகளால் அச்சுறுத்தல் கண்டித்து செவ்வாய் என்று போராட்டம் என்று சொல்லி ஒரு செய்தியும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையை அலங்கரித்திருக்கிறது.
ம் ஓகே.
அப்படியே டக்கண்டு நாங்கள் தமிழன் பத்திரிகை பக்கம் தாவினம் என்றால் ரணிலுக்கு ஆதரவு ஈத்தோகா முடிவு என்ற செய்தி பிரதானமான தலைப்புச் செய்தி ஜீவன் தொண்டமான் இருக்கிறார்.
ம்
ரிஷாத் பதியுதீன் திட்டங்களுக்கு இடைக்கால தடை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
இலங்கை வரும் அமெரிக்க ராஜதந்திரி என்று இன்னொரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு நீதி கோரி நாளை போராட்டம் என்று இன்னும் ஒரு செய்தி. கேஸ் சிலிண்டரை விட்டுக் கொடுக்க மாட்டோம், ரணிலின் சின்னத்தை உரிமை கோரும் ஜன அறகலையே அமைப்பு. சரி, இது அந்த சினிமால படம் வருதுன்னு சொல்லி சொன்னா இந்த படத்துல டைட்டில் நான் பதிஞ்சு வச்சிருந்தேன் மாதிரி இது இப்ப கேஸ் சிலிண்டர் எங்கட உது அப்படி உயர்ந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி இருக்கணும்.
ம் <laughs> ஆ ஆஹா ஹா
ஜப்பான் முதற்கொண்டு இந்தியா வரையில் பொருளாதார ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படும். திருமலை துறைமுக அபிவிருத்தியின் மீது கூடுதல் கவனம் செலுத்தியுள்ளதாக உலக தலைவர்களிடம் ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்காங்க.
ம் அதாவது நேற்றைய தினம் தேர்தல் திணைக்களம் வந்து அந்த பட்டியலை வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது முப்பத்தொன்பது பேரும் என்னென்ன சின்னங்கள்ல போட்டியிட போறாங்கன்னு சொல்லி.
ஓம் ஓம் ஓம்
அப்ப கரும்பலகை, இரட்டை இலை, டயர், அதே போல கால்பந்து, பதக்கம், உம் பலாப்பழம் அது வேற இருக்கு, முச்சக்கர வண்டி, குருவிச்சிறகு, கழுகு, வாழைப்பழச்சீப்பு, அன்னாசி, திராட்சை, பலூன், சங்கு, குதிரை லாடம், தொலைபேசி, லாந்தர் விளக்கு, தேங்காய், குடை, வில்லு அம்பு, கிரிக்கெட் பேட், அதே போல கிண்ணம், கோப்பை, கடித உரை, மலர் மொட்டு, கங்காரு, கொடி, மேசை, இப்படி நிறைய சின்னங்கள் இருக்கு நம்ம ஊர்ல.
கை இறகு பலாபலம் ஆ செருப்புகள் இல்லையா? ஓகே. ஆ ஆஹா ஆ ம் கங்காரு என்று சொல்லும் போது இஞ்சேரு என்று சொல்லி சொல்லத்தான் எனக்கு தோணுது.
<laughs> ஆ ம்
தினகரன் பத்திரிகை என்ன? ஜப்பானில் இருந்து இந்தியா வரை பொருளாதார ஒத்துழைப்பு, புதிய உடன்படிக்கைகளை ஏற்படுத்துவது இலங்கையின் நோக்கம் ரணில் ஐயா சொல்லியிருக்கிறார்.
ம் சரி.
அரசு ஊழியர்களது சம்பள அதிகரிப்பு, பொய் பிரசாரங்களுக்கு அரசாங்கம் பதில், அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்தன விளக்கம்.
ம் ம்
சிலுவன பத்திரிகை செய்தியை மேற்கோள் காட்டி மனுஷ உரை என்று சொல்லி இன்னொரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
பிரதமர் தலைமையில் புதிய அரசியல் அணி உருவாக்குவதற்கான கலந்துரையாடல்கள் ஆரம்பம் என்று செய்தி வந்திருக்கிறது.
ம்
யாருக்கு ஆதரவு தமிழரசு கட்சி தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியான பின்பே முடிவு என்ற செய்தி வந்திருக்கிறது.
ம்
தந்தை செல்வா தூபிக்கு அஞ்சலி செலுத்தி தமிழ் பொது வேட்பாளரின் பிரசார பணிகள் ஆரம்பம்.
ம்
இதெல்லாம் நல்லா தான் செய்யுங்க, ஆனா அங்களவு கோட்டை விட்டுருங்க.
அதுதான்.
சரியா?
ம்
இரு பயிற்சிகை காலங்களுக்கு விவசாயிகளுக்கு இலவச உரை வகை உர வகை விநியோகம். என்ன பெரும்பான்மை சிறுபான்மை எனும் வேறுபாடு எனக்கு இல்லை, நம்பிக்கை வைத்து வாக்களிக்க திலித் கோரிக்கை.
ம் ம்
ஓ, எல்லாரும் இப்படித்தானே சொல்றவே.
ம் திடீரென நல்லூர் கோவிலுக்கு போயிருந்தாங்க நேற்று நேற்றும் நேற்று முன்தினம்.
ஆனா ஓ ஓ நேற்று முன்தினம் அதெல்லாம் பண்ணாமல் இருக்க வாய்ப்பில்லை, எல்லாம் பண்ணுவினம்.
ம் அதான்.
பாரத் பெர்மிட் எனக்கு இருந்தால் நான் பதவி விலக தயார். தயாஸ்ரீ எம்பிக்கு வேலுக்குமார் எம்பி பகிரங்க சவால். இது அவன் அடிபாடு ஒரு பக்கம்.
ஓகே. ம்
பருவமழை வீழ்ச்சியின் வேகம் அதிகரிப்பு, நீர்நிலைகளுக்கு அருகே வாழும் மக்களுக்கு வெள்ள எச்சரிக்கை. வாக்குச்சீட்டு அச்சிடும் பணிகள் இறுதிக்கட்டத்தில், அடுத்த சில தினங்களில் பணிகள் ஆரம்பம் என்ற இன்னும் ஒரு செய்தியும் வந்திருக்கிறது. இவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற முக்கியமான பத்திரிகை செய்திகளாக இருக்கின்றன.
சரி, அப்ப பௌர்ணமி நாளிலும் எங்களுக்கு வந்து செய்திகளை தந்ததுக்கு எங்களுடைய ஸ்பெஷல் நன்றிகள் நேர்கள் சார்பாக.
நான் நினைச்சேன் பௌர்ணமி நாள்ல இது கணக்கு கணக்கு போயிட்டு சொல்ல போயிடுறாங்க. அப்படி எனக்கு கணக்காது, ஆனா நிறைய பேருக்கு கணக்கும் பார்த்துக் கொள்ளுங்கோ.
ம் ஓகே, எனவே உடம்பையும் மனசையும் பத்திரமா பார்த்துக்கொள்ளுங்க.
சரியோ, பத்திரமா பார்த்துக் கொள்ளுங்க. நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.